பாட்டாளி மக்கள் கட்சியினரை வம்பிழுத்து பதற்றத்தை ஏற்படுத்த சதி செய்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர். போலீசார் குவிப்பு, எஸ்பி பேச்சுவார்த்தை பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய சம்பவம். அனைத்து சமுதாய மக்களும் ஒன்றுபட்டு, குறிப்பாக வன்னியர்களும் பறையர்களும் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அரும்பாடுபட்டு இந்த சமுதாயங்களை ஒற்றுமைப்படுத்துவதற்காக போராடி வரக்கூடிய சூழ்நிலையில் திமுகவின் சதி செயலுக்கு உடன்படுவது போல விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளை சேர்ந்தவர்களை விரும்பத்தகாத செயல்களை செய்து இந்த இரு சமுதாயங்களையும் பிளவுபடுத்தக்கூடிய பணியில் இறங்கியிருப்பது என்பது வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகரத்தில் கோயில் திருவிழா ஊர்வலத்தின் போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த நபர்கள் சிலர் காமாட்சி அம்மன் கோயில் தெருவில் அமைந்திருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனரும் அனைத்து சமுதாய பாதுகாவலருமான மருத்துவர் ஐயா அவர்களின் இல்லத்திற்கு முன்பாக விசிக கொடிகம் கொடியை சுழற்றியபடியாகவும் விரும்பத்தகாத கோஷங்களை எழுப்பியும் விஷமத்தனமான கோஷங்களை எழுப்பியும் அங்கே ஒரு பதற்றம் ஏற்பட வேண்டும் என்கின்ற உள்நோக்கத்தோடு செயல்பட்டது போல அங்கே அவருடைய செயல் அமைந்திருந்ததாக சொல்லப்படுகின்றது. அந்த செயல் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருந்ததால் அங்கே பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்தவர்கள் பெரும் அளவு திரள தொடங்கினார்கள். பெருமளவு திரண்டிருந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களுடைய கோபத்தை உணர்ந்த பாமக நிர்வாகிகள், நீங்கள் அமைதியாக இருங்கள், இங்கே எந்த ஒரு பதற்றமும் ஏற்பட்டுவிடக்கூடாது, அவர்கள் இங்கே இரு பெரும் சமுதாயங்களுக்கிடையே மோதல் ஏற்பட வேண்டும் என்கின்ற உள்நோக்கத்தோடு செயல்படுகிறார்கள் என்பது போல தெரிகிறது என்று கூறி, இந்த இரு சமுதாயங்களிடையே மோதல் ஒருபோதும் நடந்துவிடக்கூடாது, இந்த சமுதாயங்கள் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும் என்றுதான் பாமக பாடுபட்டு வருகிறது, எனவே நாம் அமைதியாக இருப்போம் என்று அவர்களை ஆசுவாசப்படுத்தியிருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் அங்கே ஒரு பெரும் பதற்றம் ஏற்பட்டு விடுமோ என்கின்ற சூழ்நிலை ஏற்பட்ட போது அச்ச உணர்வு அச்சமயம் விழுப்புரம் மாவட்ட போலீஸ் கண்காணிப்பாளர் எஸ்பி அவர்கள் நேரடியாக தலையிட்டு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார்கள். அப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்தவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் விசிகாவை சேர்ந்தவர்கள் இப்படியாக செய்து வருகிறார்கள், இங்கே வேண்டுமென்றே ஒரு பதற்றத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள், இப்படியான விரும்பத்தகாத செயல்களை அவர்கள் செய்யக்கூடாது என்று காவல்துறை கண்டிக்க வேண்டும் என்று அவர்களிடம் போலீசாரிடம் வாக்குவாதம் செய்திருந்தார்கள். விசிகாவை சேர்ந்தவர்கள் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த போதும் கூட எந்த நோக்கத்தோடு வந்தார்களோ ஒரு பதற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற முனைப்போடு அவர்கள் மீண்டும் மீண்டும் அதே செயலை செய்து கொண்டிருந்தார்கள். அதன் பின்பாக காவல்துறையினர் தலையிட்டு அவர்களை கண்டித்து அனுப்பிய பின்பாகத்தான் அங்கே பரபரப்பு குறைய தொடங்கியது.